வணக்கம், நமஸ்காரம். கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. astrotamizha YouTube சேனலில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சிறப்பான வழிபாடு மற்றும் பரிகாரம் பலாபலன் மேச முதல் மீனம் வரை தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். SimaRasi நேயர்கள் தலைமைத்துவம் எதிலையுமே சட்டுன்னு முடிவெடுத்து பட்டு பட்டுன்னு காரியத்தை நடத்தணுங்க அப்படிங்கிற ஒரு வேகம், ஒரு சுறுசுறுப்பு, ஒரு துடிப்பு இருக்குதுங்க. செவ்வாய் பகவான் வக்கரத்துல இருக்கார், சனி பகவான் வக்கரத்துல இருக்கார். இத்தனை வக்கர நிவர்த்தி எல்லாம் நடந்து நம்ம நல்ல நிலைமைக்கு வருவோமா அப்படின்னா சில காரியங்கள் தடை தாமதம் நமக்கு கோச்சார கிரகம் கொடுத்துரும். ஆக SimaRasi யை வந்து எதுவுமே அசைச்சிக்க முடியாது. எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, எப்படி இருந்தாலும் பார்த்துக்கலாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சமாளிக்கிற குணம் எங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான். அப்ப SimaRasi நேயர்களுக்கு மார்கழி மாதம் என்ன பலாபலனை கொடுக்குன்னா, மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. உங்க பிள்ளைங்க நல்ல ஒரு எந்த ஒரு விஷயத்தையா இருந்தாலும் பொறுமையா முடிவெடுத்து இந்த ஸ்கூல்ல இப்படி மார்க் வாங்குதா நம்ம புள்ள அப்படிங்கிற நல்ல ஒரு அமைப்புல படிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. உங்களுடைய உறவுகளிடையே நல்ல ஒரு நல்ல செய்தி வரும். மாமன், சித்தப்பா வழி, பெரியப்பா வழி, இது மாதிரி உறவுகளிடையே வரக்கூடிய நல்ல செய்தி என்னன்னா திருமணம் நடக்கும். எங்க அக்கா பிள்ளைக்கு ரொம்ப வருஷமாங்க, 27 வயசாவது இன்னும் திருமணம் ஆகல உட்காந்துருக்காங்க அப்படிங்கும் போது நடக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே ஒரு பையன் இருக்கிறாரு, சித்தப்பா பையன், இன்னும் 35 ஆயிடுச்சுங்க, இன்னும் திருமணமே ஆகலை. அதுக்கெல்லாம் இந்த மாசம் ஏதாவது ஒரு தேடுதல்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அப்ப திருமணத்தை வந்து சுபகாரியம் நடத்தக்கூடாது, ஆனா அந்த ஏற்பாடுகள்லாம் செய்யலாங்க. பொன் பார்க்கறது, அதே மாதிரி நீங்க வரன் பார்க்குற இடத்துக்கு போயிட்டு வர்றது, ஜாதகம் எடுத்து பொருத்தம் பார்க்கறது, இதெல்லாம் பெரிய கேள்வியா இருக்கு. மார்கழி மாசம் இதை செய்யலாமா, பீடை மாசங்கிறாங்களே, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. வழிபாட்டுக்குரிய மாதம், அவ்வளவுதான். மற்ற விஷயங்கள்லாம் காரியங்கள்லாம் எடுத்து பார்க்கலாம், இது பண்ணலாம். செய்யக்கூடிய அமைப்புக்கு தை மாசம் கொண்டு போயிடும், அவ்வளவுதாங்க. அப்ப உங்களுடைய அமைப்புல, கிரகங்களுடைய அமைப்புல பார்த்தம்போது SimaRasi நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, விவசாயத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல அமோக வெற்றிங்க, நல்ல வளர்ச்சியா இருக்கும், நல்ல ஒரு அமைப்பு. இந்த காய்கறி போட்டிருக்கவங்க, அன்றாட பொருட்கள் செய்யக்கூடிய அமைப்புல இருக்கவங்களுக்குலாம் தொழில் வளம் நல்லா இருக்கு, சீரான அமைப்புக்கு கொண்டு போகும், பயப்பட வேண்டாம். வருமான பீடை இல்லை. தொழில் சார்ந்த விஷயத்துல மாற்றம் ஏற்றம் உண்டு. வருமானம் தரக்கூடிய அமைப்பு மார்கழி மாதம் நல்லா இருக்கு. மார்கழி மாதத்துல ஷேர் மார்க்கெட்டிங்ல நீங்க SimaRasi யில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா 70% மேல அமௌண்ட் வரக்கூடிய அமைப்பு உண்டு. உத்தியோகத்துல மாற்றத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ப்ரமோஷனுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கைகூடக்கூடிய மாதமாக இருக்கு, பயப்பட வேண்டாம். இருப்பினும் உங்களுடைய 2ஆம் இடத்துல கேது இருக்கிறனால வாக்கு கவனமா இருக்கணும். எந்த செயல்பாடும் குடும்பத்துல, அதாவது குடும்பங்கிறது என்னதுங்க, கணவன் மனைவி புள்ளகுட்டி அப்படிம்பாங்க. அப்ப இந்த குடும்பத்துல பேசும்போது கவனமா பேசுங்க.
சில தடைகள் இருக்கும், தாமதம் இருக்கும். இந்த மாதம் அது கொஞ்சம் நகர்ந்து நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கு. மார்கழி மாதம் உங்களுடைய வளர்ச்சி பாதைக்கு இன்னும் நிறைய போகணும் அப்படின்னா வெளிநாடு வெளியூர் போறவங்களுக்கு முயற்சி பண்ணுங்க, அடுத்த மாதம் கிடைக்கும். இந்த மாதம் செய்யக்கூடிய காரியத்துக்கு எல்லாமே வழிபாட்டுக்கு எல்லாமே பலாபலன் அடுத்த மாசம்தான் கிடைக்கும். ஏன்னா எல்லா சுபமும் அடுத்த மாசம்தான். இந்த சுபத்துக்கெல்லாம் வழிபாடு இந்த மாசம் அப்படிங்கிறத ஒரு கணக்கீடு இருக்குது. அப்ப அந்த கணக்கீடு பொறுத்து தான் நம்ம தமிழ் மாதத்தை பலாபலன் சொல்றோம். ஸோ SimaRasi நேயர்கள் எல்லாருக்குமே குழந்தைகள்னால பிரச்சனைகள் தீரும், வருமானம் பெருகும், உடல் ஆரோக்கியம் இருக்கும். வயிறு சார்ந்த உபாதைகள் மட்டும் கவனமா இருக்கணும். அஜீரண கோளாறு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ ஃபுட்டு கவனமாக எடுத்துக்கணும், நேரத்துக்கு சாப்பிடணும். அதே போல் எந்த ஒரு விஷயமான என்ன அந்த ஃபுட்டு நமக்கு ஒத்துக்குமா ஒத்துக்காதா, எது ஒவ்வாமை அப்படின்னு பார்த்துட்டு அந்த சாப்பாடு சாப்பிடுங்க. இது மட்டும் போதும். இந்த மாதம் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கடனை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு வருமானம் வரும். பயப்பட வேண்டாம். ஒவ்வொரு மாதமும் நம்ம மாதக்கோள்கள் பயணிக்கும் பொழுது சில மாற்றங்கள் ஏற்படும். அதே நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்குதுன்னு வச்சுங்களேன், நான் மக நட்சத்திரங்க, நான் பூர நட்சத்திரங்க அப்படின்னு இந்த ரெண்டு நட்சத்திரம் முழுமையாக இருக்கக்கூடியது சிம்மத்தில் தான், 4 பாதகனும். அப்போ உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை தசாபுத்தியோட வச்சு நம்ம பார்த்துக்கும் பொழுது பலாபலன் முழுமையாக வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ மார்கழி மாதம் மிக சிறப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு தைரிய தன்னம்பிக்கையோட இருங்க. இந்த மாதம் நீங்கள் என்ன வழிபாடு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிகொண்ட பெருமாளாக இருக்கக்கூடிய அயன சயன நாராயண பெருமாள் வழிபாடு, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் வழிபாடு எடுக்கலாம். அதே போல் விஷ்ணு சகஸ்ரநாமம் இப்போ கேட்டுவாங்க. பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயில் வழிபாடு, ரெண்டுல கேது இல்லை, விநாயகர் கோயில் வழிபாடு. சங்கடகரா சதுர்த்திக்கு ஏதாவது பாலும் தேனும் ஈவினிங் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. சிறப்பான ஒரு அமைப்பாக எம்பெருமான் உங்களுக்கு வாரி வழங்குவார் மார்கழி மாதம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.